நெட்டவல்லி பஸ் வந்துட்டு நெட்டவல்லி வண்டியை கூட்டு வந்தாச்சு பாத்துக்க, எல்லாரும் ஏறி உட்காந்துருக்காவ. வா நீயும் வா போவோம். நீங்க மட்டும் எதுக்கு இங்க தனியா வந்து நிக்கிறிய?
வண்டி வந்துட்டோம், வண்டி வரட்டும் தான் இங்க வந்து நின்னோம்.
அவ வந்துட்டு புஷ்பாக்கா, உங்க வீட்டுல உள்ளவங்க எல்லாம் வண்டியில ஏறி இருக்காவ.
அப்படியே எல்லாரும் வந்துட்டாவளா?
ஆமாக்கா, உங்க மாமனாரும் மாமியாரும் எல்லாரும் வந்துட்டாவ, ஏறி உட்காந்துருக்காவ பஸ்ல.
நெட்டவல்லி வீட்டுக்காரர் எங்க வீட்டுக்காரர் வந்திருக்காவளா?
ஏக்கா அந்த அண்ணனையும் பஸ்ல ஏறி உட்காந்துருக்காவக்கா, நீங்களும் வாங்க எல்லாரும் போவோம். வண்டி எடுக்க நேரமாயிட்டுல. அங்க எங்க இப்படி நேரத்தை கடத்திட்டே இருந்தா வெயிட்டிங் சார்ஜ்னு காசை கூட வாங்குவாங்கக்கா.
அப்படியே அந்த வாரம்.
ஏக்கா நீங்கள் முன்ன போங்க, எங்கள் அத்தைக்கு ஒரு ஸ்பெஷலாக இடம் பார்த்து வச்சிருக்கேன். நான் அந்த இடத்துல எங்கள் அத்தையை உட்கார வச்சுட்டு வாரேன், போங்க.
என்ன நெட்டவல்லி ஆளோட ஆளா வா.
நெட்ட மாமா நீங்கள் முன்ன போய் ஏறி இருங்க, நான் வாரேன்.
ஆ எப்படியும் வா.
ஏட்டி என்னம் டி ஸ்பெஷல் இடம்? நானும் அதுல ஏறி இருக்கவா?
நோ நோ, அது எங்கள் அத்தைக்குன்னு பார்த்து வச்ச இடம் பார்த்துக்கிடுங்க. முன்னாடி போங்க, நான் வாரேன்.
ஏ கோட்டிக்காரி, என்ன கொண்டு எங்க இருக்க போற? நான் போய் பஸ்ல இருக்க போறேன் மாயன் கூட.
ஏட்டி குசுப்பா வா, நம்ம முன்ன போய் இருப்போம், சீட்டு கிடைக்காம போயிருமிட்டி வா. அந்த வாரேங்கா.
ஏத்த இப்படி எந்திரிக்காம இருக்கையிலே டூருக்கு வாரையில இல்லை இங்கே இருக்க போறீங்களா? வாங்க.
இம்மா உன் பிறத்தர நான் வரமாட்டேமா, நீ கொண்டு என்ன எங்கேயா தள்ளி விட்டாலும் விட்டுருவ.
அதுக்கு தானே ஒன்று டூருக்கே கூப்பிட்டு போகிறேன்.
என்னம் டீ செடமாடு, என்னத்தை யோசிச்சு கிடக்க? வழிய விடு, நான் போட்டும்.
எத்தே உங்களுக்கா நான் சீட்டு போட்டு வச்சிருக்கேன். ரொம்ப நேரம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முதுகெல்லாம் வலிக்கும்லத்தே. அதனால நல்லா படுத்துக்கிட்டே வர மாதிரி வசதியாக இடம் பார்த்து வச்சிருக்கேன், அதில் கிடந்து வாங்கத்தே.
எம்மா எனக்கு என்ன பார்த்துக்கிட தெரியுமா? உனக்கு ரொம்ப அக்கறை என் மேலே.
எத்தே ஏன் தே இப்படி சொல்லுதிய? உங்களை தான் நான் தெய்வமாக நினச்சிக்கிட்டு இருக்கேன். உங்களை போய் நான் எதுவும் பண்ணுவேன்னா வாங்கத்தே போவோம். கொண்டு போய் உங்களை நல்லா தெய்வமாக்கி போட்டலை மாட்டி டெய்லி விளக்கு பற்ற வைக்கணும் தே.
டெய்லி விளக்கு பற்ற வைக்க போறியா?
இல்லாம தே உங்கள் கையால் விளக்கேற்றணும்னு சொல்ல வந்தோம் தே.
ஏ செனமாடு, எல்லாரும் போயிட்டாவ, வண்டி உன் மேலதான் விட்டு ஏத்தணும். போ போவான்.
ஆ பொத்து நாப்பில் எந்திரிச்சு வாங்கத்தே. வாங்க வாங்க.
இதுக்கு தான் எவ்வளோ கூட நான் டூர் வர மாட்டேன்னு சொன்னேன். என்ன வா ஊரை சுற்றி காமிக்கிறேன் ஊரை சுற்றி காமிக்கிறேன், இப்போ வானத்தை சுற்றி காமிக்க போட்டிருக்காளுக கொண்டு மேலே. ஏய் அப்பா யாராவது வாங்கல, என்ன காப்பாத்துங்கண்ணே, என்ன கொண்டு வந்து மேலே கட்டி போட்டு போயிட்டா. எப்பா யாராவது வாங்க. நான் அப்பயே நினச்சேன் இந்த செனமாடு எத்தே உங்களுக்கு முதுகு வலி இல்லாமல் படுக்கிறதுக்கு இடம் பார்த்துருக்கேன்னு சொல்லும்போதே இந்த செனமாடு என்னமோ செய்யும்னு நினச்சேன். எப்பா காப்பாத்துங்க, என் மயனே, என் பாபு, யாராவது என்ன தேடி இருக்காவளா? என்னை யாராவது தேடி வந்து காப்பாத்துங்க, பசு மேலே போட்டு வச்சிருக்கா. ஐயோ இந்த செனமாடை நம்பி வந்து இப்படி மேலே தவிச்சிட்டு கிடக்கனே, யாராவது வந்து காப்பாத்துங்களே. இந்த செனமாடு பியாதியில போவா, நல்லாவே இருக்க மாட்டாவ, கையும் காலும் விளவாம போவ. நெட்டவல்லி பியாதியில போவா. ஏன் நெட்டவல்லி கழட்டி விடும்டி வாம்டி. ஐயோ வண்டியை வேற வேகமா ஓட்டுதாவளே, வண்டியை கொஞ்சம் குறைச்சி மெதுவாக ஓட்டுங்க, நான் கீழே விழுந்துருவேன் போல இருக்கே. பிடிக்க கூட கையை விடாம கட்டி வச்சுட்டு போயிருக்காளே. ஏன் எப்போ வண்டியை வேற வளைச்சு வளைச்சு ஓட்டுதாவளே, எப்போ நேராக ஓட்டுங்க. ஏன் டிரைவர் தம்பி, என் பையன்ட்ட சொல்லி என்ன கொஞ்சம் கழட்டி விட சொல்லுங்கப்பா. ஐயோ
ஏ புசுப்ப நல்ல கம்பியை பிடிச்சி இருந்துக்கம்டி.
ஆ சரி மாமா. ஏ சத்தியா ராணி நல்லா இருந்துக்கிடுங்கம்மா. காலை நீட்டி காலை மடக்கியே இருந்தீங்கன்னா போகிற வழியில வே வழி எடுக்கும் பார்த்துக்கிடுங்க. நல்லா நீட்டி இருந்துக்கிடுங்கம்மா. ஆ சரி மைனியோ.
எல்லாரும் வந்து இந்த பஸ்ல ஏறிட்டாவ. இந்த நெட்டவல்லி மட்டும் எங்க போய் கிடக்கான்னு தெரிய மாட்டேங்கி. எங்க போனாலும் இவளோட ஒரே சிறையா இருக்கு. அதுக்கு தான் நாங்க யாருமே இவ கூட வாரதில்ல.
ஐயன் நெட்டவல்லி மாப்பிள்ள கோவப்படாதியே. அவனை வந்து கொண்டு வந்து பெட்டி பானையெல்லாம் தூக்கி மேலே போட போயிருக்கா, இப்போ வந்துருவா.
ஆம்பளையாலும் இவ்வளோ பேர் இருக்குல்ல, சொல்லியிருந்தா யாருனாலும் எடுத்து போட்டிருப்பாவ. எதுக்கு நெட்டவல்லி போட்டு கஷ்டப்பட்டுட்டு கிடக்கு?
ம் யாரு நீ வேலை பார்ப்ப? வீட்டில் நான் ஒரு பால் பாக்கெட்டை தூக்க சொன்னாலே தூக்க மாட்டான். இவன் பேகு பெட்டியெல்லாம் மேலே ஏறி அடுக்குவானான். நெட்ட காலையும் ஊர் பொம்பளை இருக்குன்னா ஓடி ஓடி வேலை செய்வான், நமக்குன்னா ஒரு வேலை செய்ய மாட்டான்.
ஏன் எப்போ எல்லாரும் யாரும் இருந்துட்டீங்களா?
ஏட்டி எங்க முட்டி போன இவ்வளோ நேரம்?
நெட்ட மாமா இந்த பெட்டியெல்லாம் கொண்டு வந்தோம்ல, அதை மேலே கட்டி போட்டுற போனேன் மாமா.
ஆ எங்க அம்மா எங்க?
உங்கள் அம்மையை ஸ்பெஷலாக படுக்க வச்சுட்டு வந்திருக்கேன், அவ நல்லா படுத்துட்டு வாராவ. ஆ வண்டியை புறப்பட விடுவோமா?
ஏன்டி எங்கே போன்னு சொல்லாமே போயிட்டு கூட்டிட்டு போயிட்டு கிடக்கட்டி நெட்டவல்லி.
ஏக்கா எல்லார்ட்டையும் கேட்டேன், அந்த சென்னையில் தான் நிறையா அந்த கூவாறு பெரிய பெரிய கடற்கரையெல்லாம் இருக்கான், அங்கே போனால் தான் தள்ளி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
என்ன தள்ளி விடுறதுக்கு ஈஸியா இருக்குமா?
இல்லை நட்டமாமா நல்லா சுற்றி பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். எல்லாரும் அங்கே தான் சொன்னாவ, சென்னைக்கு வாங்க சென்னைக்கு வாங்க, எங்கள் ஊரில் நிறையா இந்த பீச் இருக்குது, அப்புறம் இந்த கூவாரெலாம் இருக்குன்னு சொன்னாவ, அதனால தான் சொன்னேன். ஏக்கா மெதுவா சிரி, எதுவும் சந்தை எதுவும் வந்துட போகுது. ஆ வண்டி கிளம்பட்டும், டிரைவர் அண்ணே வண்டி எடுங்க. கோவிந்தா கோவிந்தா. எட்டி எல்லாரும் சாமி கும்பிடுங்க.
எம்மா நாங்கள் மனசுல சாமி கும்பிட்டோமோ போகாது, நீ கும்பிட்ட சாமி போகாது, நம்மளை காப்பாத்துவாரு.
ஏம்டி வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி நாலு சக்கரத்துலேயும் காய வச்சு நசுக்குனீங்களா இந்த எலும்புச்சங்காய்? தாத்தா அதெல்லாம் நசுங்கியாச்சு, நீங்கள் நல்லா கம்பியை பிடிச்சிருங்க, இல்லைன்னா பிரேக்கை பிடிக்கும்போது நீங்கள் உளுந்து எலுமிச்சம்பழத்துக்கு பதிலாக நீங்கள் நசுங்கிறாம.
ஏன் நெட்டவல்லி சும்மா இரு நெட்டவல்லி, ஒரு வெளியில போற இடத்துல இப்படியே பேசுவாவ, சும்மா இரு நெட்டவல்லி.
குவாட்டிக்காரி.
ஏன் நாலு முடி கதவை நல்லா பூட்டினியா?
ஏ எப்ப நெட்டகாலம் ஆரம்பிச்சிட்டான். எங்க பூட்டினீங்க?
எட்டி கேஸ் எல்லாம் ஆஃப் பண்ணியா?
ஆ பண்ணிட்டேங்க.
எட்டி கரண்ட் எல்லாம் ஆஃப் பண்ணிருக்கான்னு பார்த்துட்டு வந்தியா?
ஐயா எப்ப இவ இம்சை தாங்க முடியலையே. யாட்டி நெட்டவல்லி இந்த கிளவியை தள்ளி முடியும் சேர்ந்து ஏன் புருஷனையும் தள்ளி விட்டுரு. சரியான சிறையா கிடக்கும் டி.
எண்ணிக்கை ஒன்றுலேருந்து ரெண்டாக கூடியிருக்கு, இன்னும் போகிறதுக்குள்ளே எத்தனை கூடுதுன்னு தெரிய மாட்டேங்கி. ஏன் இழிச்சக்கா வீட்டில் கிடக்கும்போது மட்டும்தான் ஓ மாப்பிள்ளை இப்படி சுற்றுவாருன்னு பார்த்தா ஒரு டூருக்கு போகிறோமே ஒரு நல்ல சட்டையை எதுவும் எடுத்து போட்டு வரக்கூடாது, அதே பனியனு துண்டோட வந்திருக்காவளே.
ஏன்டி ஏன் மாப்பிள்ளையாவது பரவாயில்ல, அதனாலும் போட்டு வந்திருக்காரு. உன் மாமனார் பாரு ஓட்ட விழுந்து பணியை தூக்கி போட்டு வந்திருக்காரு.
ஏக்கா என்ன சொல்ல, இதுங்களோட சேர்ந்து எங்கேயும் போக முடியல பார்த்துக்க. பேசாம என் மாமனாரையும் போட்டுருவோமா, ஆற்றுல தள்ளி விட்டுருவோமா?
எப்ப சும்மா கேட ஆத்தா வாய வச்சுக்கிட்டு சும்மா இரு, யாருனாலும் காதலி கேட்டா அவ்வளோதான் டி.
ஏம்டி ஏன் நாலு முடி சுடிதார்காரி இவ்வளோ இடம் கிடக்கல, நீங்கள் ஏன் நின்றுட்டு வரைய, உங்களுக்கு என்ன வேண்டுதலா?
ஏட்டி நாங்கள் சன்னலோடி வேடிக்கை பார்த்துட்டே வாரோம் டி.
நம்ம மனசுல இப்போதான் அஞ்சு வயசு பாப்பான்னு நினப்பு, சன்னலோடி வேடிக்கை பார்த்துட்டு வராவலாம்.
ஏ பாவாட தாவணியில் பார்த்த உருவமாயுது.
பாவாட தாவணியில் பார்த்த உருவமாயுது.
ஏட்டி உங்க மாமா பத்தியா? பொண்டாட்டி காணோங்கிற கவலை கொஞ்சமாக இருக்கான்னு பத்தியா?
அதானே இல்சக்கா, பாட்டு பயங்கரமாக இருக்கே, போகிறதுக்குள்ளே சுவாடி மாறிடுமோ?
ஏட்டி சும்மா கெட நெட்டவல்லி, என் மாப்பிள்ள இருக்காவ, காதுல கேட்டா அவங்க அம்மா பத்தி எதுவும் சொல்லாத முட்டி, காதல் கேட்டா சண்டைக்கு வருவா வட்டி.
ஏக்கா உன் மாமியா வாய பாரு, நல்லா நெளிஞ்சு போட கொடை மாதிரியே வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கு. ஏன் மாமனார் பக்கத்தில் உட்காந்து பாட்டு பாடி சாலி பண்ணிட்டு வராவ.
சும்மா கேடாம் டி. ஏட்டி வந்ததுலேருந்து என் பையனையே காணாமே, நிவினே எங்கம்ல இருக்க? நல்ல கம்பி பிடிச்சுக்க மக்கா, அப்பாவும் நல்லா பிடிச்சுக்க.
எம்பி சாப்பிடுறதுக்கு சோறு எதுவும் ரெடி பண்ணிருக்கீங்களா, இல்லை போகிற வழியில நிப்பாட்டி வாங்கணுமா? புஷ்பா மாமா அதெல்லாம் கவலைப்படாதீங்க, சோறெல்லாம் நேற்றே ரெடி பண்ணியாச்சு, எல்லாம் பானையில் போட்டு அடைச்சிருக்கு. அக்கா சுவாத்து பானை இருக்கு, இந்த துவையல் பானை எங்க?
ஏன்டி துவையல் பணம் உன் கையில தானே இருந்தது?
ஐயா ஐயப்பா, துவையல் பானை என் கையில இருந்துட்டு மேலே விட்டுட்டு வந்துட்டோமா? ஏக்கா இருங்க, சன்னலோடி எட்டி பார்த்து துவையல் பானை வாங்குறேன்னு, சாப்பிடும்போது துவையல் தேவைப்படும்ல. எத்தை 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 நான் கூப்பிடுறதுக்கு காது கேக்குதா?
ஏ ஜனமாடே, என்ன ஜனமாடு பட்டி வச்சிருக்க, என்ன வந்து அவுத்து விடு ஜனமாடே.
ஏட்டி பார்த்தீங்களாட்டி, மேலே கட்டி போட்டும் கிழவிக்கு கொஞ்சமாவது கொழுப்பு குறைஞ்சிருக்கான் பார்த்தியா? அங்கே கிடந்துக்கிட்டு என்ன செனமாடு செனமாடுன்னு கூட்டு கிடக்கு. எத்தே நான் கூப்பிடுதே கேக்குதா இல்லைன்னு மாத்திரம் சொல்லுங்க தே, கூப்பிடுதே கேக்கா?
ஏட்டி எனக்கு என்ன காது அவுஞ்சா போயிட்டு கேக்குது மிட்டி, என்ன கலட்டி விடு மிட்டி, நெட்டவல்லி வந்து காப்பாத்து மிட்டி.
ஏத்தி காப்பாத்துறது அப்படி இருக்கட்டும், இந்த எல்லாரும் வயிறு பசிக்கு சாப்பிட போறேன்னு சொல்லிட்டு கிடக்காவ. இந்த துவையல் பாக்கெட்டை உங்க கட்டி போடுற அவசரத்துல மேலேயும் மறந்து வச்சுட்டு வந்துட்டு பாருங்க. அந்த துவையல் பாக்கெட்டை மட்டும் கீழே போட்டுருங்க தே.
நெட்டவல்லி.
ஐயோ போய் சேரக்குள்ள நான் போய் சேர்ந்துரும் போலயே, உயிரோட இருப்பனா இல்லையானே தெரியல. கோட்டிக்கறி துவையல் டப்பாவெல்லாம் கேட்கா. ஏம்டி இறக்கி விடும்டி நெட்டவல்லி.
ஏ அத்தை பாட்டி,
ஏம்மா இந்த நாலு முடி தானே? ஏம்மா வசந்தி கொஞ்சம் வந்து கட்டி விடுமா, ஏம்மா எட்டுனாலும் சொல்லுமா, வண்டி நிப்பாட்ட சொல்லுமா, வேமா வேற போறாவம்மா சொல்லுமா கொஞ்சம்.
அத்தை பாட்டி அதுக்கு கூப்பிடல அத்தை பாட்டி, என்னோட பேக்கு ஒரு கருப்பு பேக்கு மேல வச்சிருக்கு பாத்துக்கோங்க. நல்ல புது பேக்கெட் அத்தை பாட்டி, இன்னைக்கு தான் முத முறையா வெளியில கொண்டு வந்திருக்கேன். கீழே விடாம கொஞ்சம் பிடிச்சுக்கிறீங்களா?
ஐயோ இவ மட்டும்தான் இப்படி இருக்கான்னு பார்த்தா அவ கூட இருக்கிறது அம்புட்டு அப்படித்தானே இருக்கு. நான் என்ன செய்வேன்? நான் பெத்த மயனை நீ நாள் என்ன தேடுமுட்டா, நான் என்ன கொண்டு வந்து இங்கே போட்டிருக்காளே.
அத்தை பாட்டி ரொம்ப அலறாம பத்திரமா கிடங்க, ரொம்ப அலறி அலறி உருண்டு கீழே விழுந்துடாதிய, அப்புறம் சக்கரத்துக்கு அடியில போய் நசுங்கி செத்துருவிய. இப்போ போகும்போது சட்னி மாதிரி வலிச்சுதான் எடுத்துட்டு போகணும்.
நெட்டவல்லி சிரிப்பானி கட்டாம சும்மா இரு.
எத்தே வாயை கூட அசைக்காதீங்க தே, வாயை அசைச்சு அசைச்சு அதிர்வுல அப்படியே நகர்ந்து வந்துருவீங்க தே, அப்புறம் சக்கத்துக்குள்ள போயிருவீங்க, பாத்துக்கிடுங்க.
ஐயோ என்ன சாவடிக்கிறக்குனே கொண்டு வந்திருக்காளே, இவ்வளோ தெரியாம இவ கூட யாரு வந்துட்டோமே.
அத்தை பாட்டி சொன்னதுக்கு பதில் சொல்லலையே, அந்த துவையல் டப்பா மட்டும் எப்படினாலும் கீழே போட்டுருங்க. எல்லாரும் வயிறு பசிக்குன்னு சொல்லிட்டு கிடக்காவ, அப்புறம் துவையல் டப்பாவை தேடனா என்னை திட்டுவாவ பாத்துக்கிடுங்க.
ஆமா ஆமா, துவையல் இல்லாம எனக்கு புளிச்சோறுலாம் சாப்பிடவே பிடிக்காது பாத்துக்கிடுங்க. கொஞ்சம் அள்ளி போடுங்க அத்தை பாட்டி. ஆமாட்டி, எனக்கும் துவையல் இல்லாம சாப்பிடவே பிடிக்காது பாத்துக்க.
ஐயோ கடவுளே, ஏன்டி அவுத்து விடுங்கட்டி.
ஐயப்பா, இந்த துவையல் டப்பாவோட சேர்ந்து இந்த புது பாயம்லாம் மேலே விட்டுட்டு வந்துட்டேன். அத்தைப்பாட்டி, இந்த ஒரு நாலு முடியோட பேக்க பிடிக்கிற சாக்கில் என்னோட பாயும் நல்லா பத்திரமா பிடிச்சிக்கோங்க. நம்ம பாய் தான் அது, பத்திரமா பிடிச்சிக்கோங்க அத்தைப்பாட்டி.
ஏட்டி இனிமே உன்னை திட்டவே மாட்டோம்டி, இன்னும் ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டேன். சிரப்படுத்தாம இருக்க முடியும். என்ன வந்து அவுத்து விட முடியும் நெட்டவல்லி.
எக்கா கொஞ்சம் நாளும் பாவமா தெரியுதா?
இல்லை நெட்டவல்லி, சும்மா நடிக்கி பார்த்துக்க. மேலே கட்டி போட்டிருக்கல அந்த பயத்தில் நடிக்கி, கீழே வந்தோடனே அதோட வேலையை காட்ட ஆரம்பிச்சுன்னு பார்த்துக்க. கொஞ்ச நேரம் அங்கேயே கிடக்கட்டும்.
அப்படியே நாலு முடி சொல்லுதியே?
ஆமாட்டி கிடக்கட்டும்.
ஐயோ காப்பாத்துங்க டி, வண்டியை வேற வளைச்சு வளைச்சு ஓட்டுதாவளே.
டிரைவர்னே வேகம் பத்தலை, கொஞ்சம் வேகமா போங்க.
ஆமா ஆமா, வேமா போங்க, காத்து வர மாட்டேங்கி.
ஐயோ கடவுளே, இன்னையோட என் சுவாலி முடிஞ்சிட்டு இன்னும் வேமாவில் போக சொல்லுதாவ. ஐயா நான் கட்டுன மனுஷரை என்ன இன்னுமா தேடாம இருக்கியே?
அவர் இருந்தா புசுப்பாக்காவோட மாமியார் கூட இருந்து டூ எட்டு பாட்டுட்டு கிடக்காவ.
சரி ஆட்டி வாங்க, தலையை உள்ள எடுப்போம். யாராச்சும் சீவிட்டு போயிட போறாவ. ஆ, நாங்கள் சென்னைக்கு வந்துக்கிட்டு இருக்கோம் மக்களே, பார்த்துக்கிடுங்க. சென்னையில் எந்தெந்த இடம்லாம் நல்லா இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் வீடியோ பிடிச்சிருக்கா, இன்னும் எப்படியெல்லாம் கதையை கொண்டு போகணும்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன உங்கள் விருப்பம் எப்படியோ அதே மாதிரி தான் வீடியோ நாங்கள் பண்ணுவோம். எப்படியெல்லாம் வீடியோ வேணும்னு மறக்காமல் சொல்லுங்க. அதை பற்றி அசையாமல் இருந்துக்கிடுங்க, அசைஞ்சிங்கன்னா சக்கரத்துக்குள்ளே போயிடுவீங்க.